Welcome back to Master Gaming. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கணும்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியாவோட அஃபிஷியல் நியூஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவில் பொறுத்த வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல போடுங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா அஃபிஷியலாக லான்ச் ஆக போகுதுங்க. அதை பற்றி சில அப்டேட்ஸ்லாம் கிடச்சிருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அது மட்டும் இல்லாமல் என்னோட சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப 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 thanks சொல்ல விரும்புகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீசெண்டாக ஒன் வீக் பக்கத்தில் வீடியோஸ் எந்த வீடியோஸுமே போடலங்க. ஷார்ட்ஸ் கூட ஒன்று கூட போடல. பட் ஆனால் நம்ம சேனல் வந்து நல்லாவே க்ரோத் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம சேனல் வந்து பெரிய லெவலில் வளர்ந்துட்டே இருக்கும். சரி, இப்போ வாங்க வீடியோட கண்டென்ட் போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா லாஸ்ட் இயர்லேருந்து வருது வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. லாஸ்ட் இயர்னா இந்த போன வருஷம் இல்லைங்க, அதுக்கு முன்னாடிலேருந்து ஃப்ரீ ஃபயர் இந்தியா வருது வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வந்தபாடு இல்லைங்க. சரி, எப்போ தாண்டா வரும் ஃப்ரீ ஃபயர் இந்தியா? ஒரு வேளை இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய யூடியூபர் சொல்லிட்டாங்க. ஆனால் பட் ஆனால் இப்போ வந்து ரீசெண்டாக மறுபடியும் ஃப்ரீ ஃபயர் இந்தியா பற்றி பேச்சு அடிபட்டு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா அஃபிஷியலாக லான்ச் சரியாக சொல்லணும்னா பிப்ரவரி மந்தில் கூட லான்ச் ஆகலாம் கூட வாய்ப்பு உண்டுங்க.
ஆக போகுதுங்க.
ஏன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்தில் ஃப்ரீ ஃபயர் இந்தியா வந்து ஒரு டோர்னமெண்ட் ஒன்று நடத்ததா சொல்லிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் லேக்ஸ்க்கு வந்து வச்சு ஒரு டோர்னமெண்ட் நடத்த போகிறாங்க. மேபி அப்போ கூட ஃப்ரீ ஃபயர் இந்தியாவை லான்ச் பண்ணலாங்க. அது அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயரில் நம்ம ஃபுட்பால் பிளேயர் சுனில் சௌத்ரியை வச்சு ஃப்ரீ ஃபயர் இந்தியா அஃபிஷியலாக லான்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு மூணு செலிபிரிட்டியை வச்சு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கிரியேட் பண்ணி இன்னும் வெளிவிட்டாங்க. பட் ஆனால் அந்த நேரம் பார்த்து லான்ச் ஆக முடியாமல் போச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா பல ஃபைல்ஸ் வந்து கரப்ட் ஆச்சு, டெக்னிக்கல் இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரீ ஃபயர் இந்தியா ஒரு நியூஸ் ஒன்று அஃபிஷியலாக வெளியிட்டாங்க.
ஏன்
நியூஸ் அஃபிஷியலாக கூட இல்லை, அன்அஃபிஷியலாக கூட வெளியிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ எப்படி கன்ஃபார்ம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வி பேட்சில் எல்லா பிளேயர்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி, அதாவது நம்ம ஃப்ரீ ஃபயர் இந்தியாவோட அம்பாசிடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி தாங்க. ரொம்ப பெருமையாக இருக்குங்க. ஸோ அவரோட மினியேச்சர் பொம்மையும் அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஃபயர் இந்தியாங்கிற ஒரு கார்டையும் எல்லா we page பிளேயருக்கும் இப்போ வந்து எல்லா யூடியூபர்ஸ்க்கும் சென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுலேருந்து உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா இன்னும் உயிரோட தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஃபயர் இந்தியா லான்ச் ஆக போகுதுங்க, அதுவும் கூடிய சீக்கிரமே. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி மந்தில் மேபி லான்ச் ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து free fire India large amount of மணியை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீ ஃபயர் இந்தியாவுக்குள்ளே நிறைய பீப்புள்ஸ் வந்து ஹையர் பண்ணிட்டு இருக்காங்க, வேலைக்கு எடுத்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக ஃப்ரீ ஃபயர் இந்தியா தனியாக வந்ததுன்னா நமக்கு வந்து தனியாக ஒரு மேப் ஒன்று வருங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியான்னு தனியாக இந்தியன் மேப் ஒன்று அதுக்குள்ளே இன்புட் ஆகுங்க. ஃப்ரீ ஃபயர் இந்தியான்னு தனியாக ஒன்று ரிலீஸ் பண்ணாங்கன்னா நிச்சயமாக ஃப்ரீ ஃபயர் இந்தியா, அதாவது இந்தியன் மேப் அதுக்குள்ளே ஒன்று இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தனியாக நமக்கு இந்தியாவில் ஒரு சர்வர் ஒன்று மெயின்டைன் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ் எல்லாம் இந்தியாவிலே போட்டுருவாங்க. நமக்கு தனியாக அப்டேட் அண்ட் ஈவெண்ட்ஸ் எல்லாம் மேபி கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ மக்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா இன்னும் அஃபிஷியலாக லான்ச் ஆக போது எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் தைரியத்தோட இருங்க. ஸோ வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டான விஷயம் வேணும்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா பற்றி வேணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நிச்சயமாக இதோட பெரிய வீடியோ கூட போகிறேன். Thanks for வாட்சிங். டாடா, பை.